என் அன்பு பிள்ளையே, உன் ஒருவனுக்காக தினமும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். உனது துயரங்களை போக்குவதற்கும் உனது கர்ம பலன்களில் இருந்து உன்னை விடுவிக்கவும் இன்றும் எனது தர்பாரில் உனக்காக விளக்கேற்றிக் கொண்டிருக்கின்றேன். உனது பாரங்கள் அத்தனையும் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். விரைவில் அத்தனையும் முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னை விட்டு உன் கஷ்டங்கள் அத்தனையும் விலகப் போகின்றது. பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாமே ஒரு படி உயர்த்தித்தான் செய்தேன். ஆனால் நான் தெரியாமல் செய்த ஏதோ ஒரு சிறு தவறுக்காக என்னை இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டீர்களே என மனம் குமுறாதே. நீ என்னத்தான் ஆயிரம் நல்லது செய்தாலும் நீ செய்த கடைசி உதவியை மட்டுமே உனக்கான தகுதியை நிர்ணயிக்கும் உலகம் இது. உனக்கு மட்டுமல்ல, எனக்கே இதே நிலைதான். கவலையை விடுத்து வாழ்க்கையை நடத்து. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலியில்லாமல் வாழ். உனக்கான பலன் உனக்கு என்றும் உண்டு குழந்தையே. பிறரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அதே நிலைமையை அவர்கள் திருப்பி தந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று. அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசு. அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்களே இங்கு அதிகம் குழந்தையே. அப்பாவின் செல்ல குழந்தை நீ அம்மா. அப்பா உன்னை தடமாற விடமாட்டேன். உன்னை சுற்றியுள்ள போலி உறவை உனக்கு ஒரு நிகழ்வின் மூலம் புரிய வைப்பேன். உன்னை என் உள்ளங்கையில் வைத்தல்லவா வழிநடத்துகின்றேன். பிறகு ஏன் உனக்கு இந்த கலக்கம்? முயற்சித்துக் கொண்டே இரு, துவண்டு போகாதே. ஒரு நாள் நல்ல நிலைமையை வந்தடைவா. எப்போதும் என் ஆசிர்வாதம் உன்னுடன் இருக்கும் தங்கமே. எண்ணம் போல் வாழ்க்கை. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்மேல் வைத்து செயல்படு. உன் எண்ணம் போல் உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் உருவாக்கித் தருவேன். நீ என்னிடம் வேண்டியதற்கு ஏற்ப நான் உனக்கு இன்று காட்சி தருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருவேன். என்னை வரவேற்க தயாராக இரு தங்கமே. நீ ஜெயிக்கப் போகின்றாய். எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் துணை நிற்பேன். கவலை வேண்டாம் தங்கமே. நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை அழகாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். உன் குடும்ப பொறுப்பை நானே சுமப்பேன். இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன். கலங்கி நிற்காதே. நீ என் செல்ல குழந்தை. நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட குழந்தை. உன்னை எப்படி கைவிடுவேன் நான்? தைரியமாக இரு தங்கமே. எதையும் இழந்துவிடவில்லை நீ. எல்லாம் பொக்கிஷமாக என் கஜானாவில் பாதுகாப்பாக உள்ளது. உன்னை சேர வேண்டிய நேரத்தில் உனக்கானது உன்னை சேர்ந்துவிடும். தலை நிமிர்ந்து அனைவரையும் எதிர்கொள்ளும் நேரம் மிக அருகில் நெருங்கிவிட்டது. நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் இரு.
நீ உண்மையாக சிந்தும் கண்ணீரை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் குழந்தையே. அதற்கு பலனை விரைவில் உனக்கு தந்தே தீருவேன். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்கள் கரைந்துவிடும். உன் குமுறல்கள் குளிர்ந்துவிடும். உன் நல் எண்ணங்கள் பலித்துவிடும். சகல சம்பத்தும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். குழந்தாய், நீ உன்னுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றாய். ஆனால் அந்த சூழ்நிலைகள் நீ மாற வேண்டும் என்பதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கின்றன என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லை. ஒவ்வொரு சோதனையும் உனக்கு பாடம் நல்கும் ஆசான். குழந்தையே, சோதனையில் இருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு உனது அகம் செம்மையுறும் வரை சோதனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். கலங்காதே, துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது. உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது தங்கமே. அதற்கான வழிகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனே தெரிந்து கொள்ள வேண்டும். நீ உன் கவலைகள் தீர்ந்து விடியல் பிறந்தது. கலங்காதே. உன் நீண்ட நாளைய போராட்டம் அதிசயத்தில் முடியப் போகின்றது. உன் காரியத்தின் தடைகள் அனைத்தும் விலகிவிட்டது. இனி நல்லதே நடக்கும். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை ஒருபோதும் இருள் சூழாது. தைரியமாக இரு தங்கமே. நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தாய், நானும் உனக்கு ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கின்றேன். நீ போட்ட கணக்கு தவறாகிவிட்டால் தவறு அல்ல, நான் போட்ட கணக்குத்தான் உனக்கு எப்போதும் சரியாக இருக்கும் குழந்தையே. ஆதலால் வருந்த வேண்டாம். நீ கேட்கும் போது உன் தேவையாக இருந்தது நான் கொடுப்பது அதைவிட மேலாகத்தான் இருக்கும். உனக்கு பட்டு ஜரிகையை போர்த்து இருக்கின்றேன். வந்து என்னுடன் ஐக்கியமாகிவிடு. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாது குழந்தையே. நீ என்ன செய்தாலும் அதை நான் அறிவேன். உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியாகவும் இருந்தால் உனது அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன். உன்னிடம் யாசகமோ உதவியோ கேட்டு வந்தால் செய், அல்லது முடியவில்லை என ஒப்புக்கொள். ஆனால் காக்க வைக்காதே குழந்தாய். அது என்னை காக்க வைப்பது போலாகும். உன் இல்லம் தேடி நான் வந்து விட்டேன். உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. நலமோடு வாழப் போகின்றாய். உனக்காக நான் தினமும் செய்தி அனுப்புகின்றேன். அதை படித்துவிட்டு ஏன் என் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றா? உன் saiappa மேல் நீ நம்பிக்கை வைக்க மாட்டாயா? சொல் தங்கமே. கோபம் எப்பொழுதும் முட்டாள்தனத்தில் ஆரம்பித்து வருத்தத்தில் முடிகிறது. இரக்கமே கோபத்திற்கான மாற்று மருந்து. உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ்த்துபவன் நானாவேன். நல்ல நேரம் தனியாக ஒன்றும் வருவதில்லை. நேரமும் வாய்ப்பும் எல்லோருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றன.
முயற்சி எடுப்பவன் மட்டுமே நினைத்ததை அடைகின்றான். அறிவு என்னமோ எல்லோருக்கும் பொதுத்தான். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகின்றாய் என்பதே பலனாக கிடைக்கிறது. உன் அறிவு அடுத்தவர்களுக்கு உதவும் போது அறிவியல் ஆகிறது. அது உனக்கு மட்டுமே உதவும் போது ஆணவமாகிறது. உன் அறிவால் உன்னை தேடும் போது அது ஆன்மீகமாகிறது. சிறந்த செயல்களே சிறப்பான பலன்களை தருகின்றன. துன்பம் வரும்போது அதை நினைத்து புலம்பாதே. உனக்கு யார் யார் எப்படி என காட்டவே இந்த துன்பங்களை தந்தேன். இதில் 3 பேரை நிச்சயம் மறக்காதே. உன் துன்பத்தில் உதவியவன், துன்பத்தின் போது உன்னை கைவிட்டவன், துன்பத்தை உனக்கு உண்டாக்கியவன். இனி வரும் நல்ல நாளில் இது நிச்சயம் உனக்கு உதவும். உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் விலகி நன்மைகள் நடக்கும். நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை சந்தித்து உன் மனக்குழப்பத்திற்கு பதில் சொல்வேன். நம்பிக்கையுடன் இரு. இன்று முடியவில்லை சரி, அதற்காக என்றுமே முடியாது என்று அர்த்தமில்லை. என்றும் எதிலும் மனம் தளராதே. ஏன் ஓடுகின்றாய் என்பதை விட எதை நோக்கி ஓடுகின்றாய் என்பதே வாழ்வில் முக்கியம். உன் வெற்றியை நெருங்கி ஓடுகின்றாய் என்பதற்கு முதல் அடையாளமே நீ அடைந்த தோல்வித்தான். வழிகாட்ட நான் உண்டு, பிறகென்ன பயம்? முன்னேறி செல். நாளைய எதிர்காலம் உன் நம்பிக்கையிலேயே மலர்ந்துவிடும். பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. அங்கே கிடைக்காதென நன்கு தெரிந்தும் நிம்மதியை தேடுகின்றாய். நிலைக்காதென நிச்சயம் தெரிந்தும் அந்த உறவுகளை தேடி சென்று ஏமாறுகின்றாய். உன் மனதிற்கே தெரியும் அது உன் தவறென்று. ஆனால் உன் வார்த்தைகள் என்னைத்தான் பழிக்கின்றன. நீ என்னத்தான் என்னை திட்டினாலும் வேண்டியதை தேவையறிந்து தருவதைப் போல் வேண்டாததையும் விலக்கி விடத்தான் செய்வேன். என் பிள்ளைக்கு எது சரி என்று எனக்கு நன்றாகவே தெரியும் தங்கமே. உனக்கான நல்லதை நிச்சயம் நான் செய்வேன். எல்லோருக்கும் வாழ்வில் திருப்புமுனை என்பது நிச்சயம் வரும். அதுவரை தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பொறுமையுடன் காத்திருங்கள். என் தங்கமே, நீதான் இன்னும் அவர்கள் நினைப்பிலேயே வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். பார்க்காமல் பேசாமல் இருக்க முடியாது என்று சொன்னவர்களை நினைவுபடுத்திப் பார். ஒருவேளை நேரில் பார்த்தாலும் கூட பேசாமல் போயிருப்பார்கள். உனக்கென உள்ளவர்களை ஆனந்தப்படுத்து. உனக்கு எது சரி என்பது எனக்கு தெரியும். அதை நிச்சயம் நான் செய்வேன். எக்காலத்திலும் எந்த இடத்திலும் நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னுடன் இருப்பேன். நேற்று நடந்ததை வைத்து இன்று முடிவெடுக்க வேண்டாம். ஏனெனில் அது நாளையே மாறிவிடலாம். இன்றைய நாள் உன் முயற்சி வெற்றி பெறட்டும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகின்றது என்றால் வருத்தமடையாதே. அதை விட மேலான ஒன்றை உனக்கு நான் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றேன் என்று நம்பு. வாழ்க்கையை இன்று தான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு.
எப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது குழந்தையே. உன்னிடமிருந்து ஒன்று எடுக்கப்பட்டால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். உனக்கான புது தொடக்கம், புது வாழ்வு இன்று முதல் ஆரம்பமாகின்றது. துன்பம் வரும்போது அதை நினைத்து புலம்பாதே. உனக்கு யாரார் எப்படி என காட்டவே இந்த துன்பத்தை எல்லாம் தந்தேன். இதில் 3 பேரை நிச்சயம் மறக்காதே. உன் துன்பத்தில் உதவியவன், துன்பத்தின் போது உன்னை கைவிட்டவன், துன்பத்தை உனக்கு உண்டாக்கியவன். இனி வரும் நல்ல நாளில் இது நிச்சயம் உனக்கு உதவும். பயப்படாதே. உன் சாயப்பா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். எப்போது எங்கே நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். உன் விதியை என்னால் மட்டுமே மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அனைத்தையும் நான் தாங்குகின்றேன். அனைத்து கர்மாக்களையும் நான் அடியோடு அழிக்கின்றேன். நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு. உனது கர்ம வினைகள் விரைவில் முடியப் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கப் போகின்றது. உனது இனிமையான நாட்களை துவங்க தயாராக இரு. இனி அனைத்தும் சுகமாக நடக்கும் குழந்தையே. உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என நான் ஆரம்பித்து வைப்பேன். இனி உன் வாழ்க்கையில் இன்னொரு பாதி கோலாகலமாக இருக்கப் போகின்றது. கலங்காதே. உன்னை வெறுப்பவரை எண்ணி கலங்காதே. வெறுப்பு அன்பாக மாறும் காலம் வரும். உன் அப்பா நான் இருக்கின்றேன். கலங்கி நிற்காதே குழந்தையே. நீ எப்போது நான் தான் கதி என்று என்னிடம் சரணடைந்தாயோ அந்த நொடியில் இருந்து நீ என் பிடியில் இருக்கின்றாய் என்பதை மறந்துவிட்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அனைத்தும் என் அனுமதியுடன் தான் நடக்கின்றது. கலங்காதே. என்னை தேடி நீ வர வேண்டாம். உன்னை காண நான் வருகின்றேன். உனது கோரிக்கையை பரிசீலித்துக் கொண்டிருக்கின்றேன். விரைவில் நல்லது நடக்கும். கலங்காதே. நான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வருகின்றேன். காத்திரு. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நானே தீர்த்து வைப்பேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.